என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, இப்போ நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். அது செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் பறவைகள் சரணாலயம். என் ஃப்ரெண்ட்ஸுங்க வீடெல்லாம் இங்கே தான் இருக்குது. நான் நிறைய வாட்டி இந்த சைடில் வரும்போதெல்லாம் மச்சான் அதை சுற்றி பார்த்தணும்டா அப்படின்னாலும் சொல்லுவேன். வந்துட்டு அவனும் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கே கரெக்டாக போயிடும். ஆனால் இப்போ வந்து நாங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். இதான் ஃபஸ்ட் டைம் வரேன் நான் வேடந்தாங்கல் உள்ள. காட்டுறேன் நான் அந்த இடத்த. இந்த இடம் ரொம்ப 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 அழகாக இருக்கும். அந்த இடம் எப்படி சொல்கிறதுனா, சோழிங்கநல்லூர் சைடில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சதுப்பு நல்லா இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் சதுப்பு நல்லா இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இதோ இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது என்ட்ரன்ஸு. இதோ இருக்கு பாருங்க அந்த பறவைகள் சரணாலயத்தோட என்ட்ரன்ஸ். ரைட் ஹேண்ட் சைடில் வந்து இப்போ பறவைகள் சரணாலயத்துக்கு பக்கத்துலேயே ரைட் ஹேண்ட் சைட்லேயே ஒரு பெரிய கார் பார்க்கிங் இருக்குது. இங்கேருந்து அதுக்கப்புறம் கடைங்கள்லாம் நிறைய இருக்குது. இங்கே ஃபுல்லாக இருக்குது கடைங்க. எல்லாருமே வருவீங்க வீடியோவில்.
இதில் கொடு.
இதோ வர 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 இதோ இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக கடைங்க இருக்குது.
எங்கே வர வர?
சாப்பிட்றதுக்கு எல்லாம் என்னென்ன ஐட்டம்ஸ் வேணுமோ அது எல்லாமே இங்கேயே இருக்குது. இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். இதோ இருக்காங்க நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே. டீ கடைங்க, இளநீர் கடை எல்லாமே இருக்குது இங்கே. என்ட்ரன்ஸ் எவ்வளோன்னு தெரியல, என்ட்ரன்ஸ் போய் பார்ப்போம் உள்ளே எப்படி இருக்குன்ட்டு.
எப்பா சூடா பஜ்ஜி கடை கொடுக்குது அக்கா கிட்ட.
இதோ இந்த சைடில் பஜ்ஜி போடுறாங்களாம்.
சுட சுட தருவேன்.
ம்,
ஆமா, என்ன பஜ்ஜி வேணுமே சாப்பிடலாம்.
ஓகே ஓகே.
ஆர்டர் பேர் கூட சாப்பாடு செய்து தருவேன்.
சாப்பாடும் இங்கேயே இருக்குதான்.
சார் மாங்காய் வெள்ளரி ஐயா.
இங்கே எல்லாமே வெள்ளரி பிஞ்சு இந்த இது எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது. கடைக்கு பிரச்சனை கிடையாது இங்கே. ஆமாம், கடைக்கு பிரச்சனை கிடையாது. இங்கே நிறைய கடை இருக்குது. என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு நம்ம இப்போது. பாருங்க, இதுதான்
வியாபாரம் பண்றாங்க, உட்காந்து கை காட்டுறாங்கன்னு சொல்லு.
இந்த சைடில் ஃபுல்லாக பறவைகளை வந்து பெயிண்டிங்கில் பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த பக்கம் ஃபுல்லாக வியாபாரம் பண்ணிக்கிறாங்க. பைலா
இந்த சைடில் வந்து இந்த பைனாகுலர் வந்து ரெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க.
வாடகை.
அதான் வாடகைக்கு கொடுக்குறாங்க. இங்கே நிறைய நிறைய பேர் வச்சுருக்காங்க இங்கே. சூப்பராக இருக்குது. ஆமாண்ணா ஆமாண்ணா. இது பாருங்க, இதுதான் பறவைகள் சரணாலயத்தோட என்ட்ரன்ஸ். உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. டிக்கெட் எடுத்தாச்சு. ஒரு ஆளுக்கு வந்து 10 ரூபா, அதுக்கப்புறம் மொபைலுக்கு 50 ரூபா. இது ஒரு என்ட்ரன்ஸ் இதுதான். தமிழ்நாடு வனத்துறை இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபுல்லாக சதுப்பு நிலம் இது. எத்தனையோ வாட்டி வந்து என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியாமல் போனதான் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பறவைங்க நிறைய இருக்குது. இப்போது சீசனுக்கு வந்ததுன்னா இன்னும் க்ரௌட் அதிகமாக, எப்படி சொல்ல, பறவை இன்னும் அதிகமாக இருந்திருக்கும். வேறு லெவலில் இருக்குது இடம்.
நான் ஜூமிங் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். எல்லா பறவைங்களும் எல்லாமே பெருசு பெருசாக இருக்குது, எல்லா மரத்துலேயும் இருக்குது. அதேமாதிரி இந்த சைடில் வந்து ஃபுல்லாக அந்த நடந்து போகிற மாதிரி வந்து வழி பண்ணி வச்சுருக்காங்க. அதுவும் நல்லா இருக்குது. அது எப்படி சொல்கிறதுனா, இந்த ஏரி மேலே சுற்றி வந்தால் அந்த வாக்கிங் போகிற மாதிரி இருக்கும்ல, அந்த சைடில் எப்படி பண்ணி வச்சுருக்காங்களோ அதேமாதிரி பண்ணி வச்சுருக்குது. இது எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல. ஃபுல்லாக இருக்கு. ஆனால் மரம் ஃபுல்லாகவே இருக்குப்பா பறவைங்க. பரவாயில்ல. நான் குழந்தைய பிடிக்கணா பாருங்க, தண்ணி இதில் வருது போல் இந்த டேப்பில் ஃபுல்லாக. அது பக்கத்தில் வந்து ஃபுல்லாக வயல்வெளியாக இருக்குது. ஸ்கெட்ச் பண்ணுறாங்கப்பா. பாருங்க, இந்த அண்ணா வந்து இந்த பறவையை வந்து ஸ்கெட்ச் பண்ணின்னு இருக்காரு. வரும்போது பார்க்கலாம் எவ்வளோ முடிஞ்சிருக்குன்ட்டு.
அந்த பக்கம்
ஆனால் அவங்க கொஞ்சம் முகத்தை கொஞ்சம் காட்டினா. இதோ இந்த அண்ணன் தான் அந்த பெயிண்ட் பண்ணுறாரு அந்த குருவியை.
ஆர்டிஸ்ட் அவர் தான்.
சூப்பராக இருக்குப்பா இடம். மனசு அமைதியாக இருக்குது. நல்லா ஜாலியாக வந்து அழகாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் போல் இந்த இடத்துல ஃபேமிலியோடு வந்தால். செம்ம கூலிங் பிளேஸு. பக்கத்தில் வயலாக இருக்கிறதுனால இன்னும் கூலிங் அதிகமாக இருக்குது. ஒரு ஒரு இடத்துல பரவாயில்ல, 10 அடிக்கு ஒரு இடத்துல வந்து அந்த தண்ணி வரா மாதிரி டேப் போட்டு வச்சுருக்காங்க. சும்மா சின்னதாக தான் இருக்குது, ரொம்ப பெருசுலாம் கிடையாது இது. ஆனால் பறவைங்க அதிகமாக இருக்குது. இந்த வியூ காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக பறவைங்க. இதோ பாருங்க, மேலே வெள்ளை வெள்ளையாக தெரியுது பாருங்க, அது எல்லாமே பறவை தான். ஒன்று கூட பச்சையே தெரியல, அந்த அளவுக்கு ஃபுல்லாக உட்காந்துன்னு இருக்கு பறவைங்க இங்கே. எந்தெந்த நாட்டையோ கடந்து இங்கே வந்து உக்காடுறது, தமிழ்நாட்டில் வந்து இந்த இடத்துல வந்து தான் பிளேஸில் வந்து உட்காருதுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். தமிழ்நாடு எல்லா விஷயத்துலையும் ஏதோ ஒரு உள்ளடங்கி தான் இருக்குது எல்லா விஷயத்துலையுமே. கோயிலாக இருக்கட்டும், பறவைங்களாக கூட இருக்கட்டும். பறவைங்க பாரு, எந்த ஒரு நாட்டிலேருந்து வேறு எந்த கண்ட்ரிக்கு கூட போய் உட்காரலாம். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து உட்காரணுன்னு என்ன இருக்குது? தமிழ்நாட்டுக்கு எப்போவுமே ஒரு சிறப்பம்சம் எப்போவுமே இருக்குது எல்லா விஷயத்துலையுமே. மேலே வந்து அந்த ரவுண்டானா மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. அது மேலே ஏறி பார்க்கலாம் அதில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பக்காவாக இருக்குது அதுவும்.
மேலே ஏறி பார்க்கலாம். பாருங்க, மேலே இருந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் வியூ. ஏ நிறைய பேர் வரைகிறாங்கப்பா இங்கே. அங்கே ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரு, இங்கே ஒருத்தர் ஸ்கெட்ச் பண்ணுறாரு. இது பாருங்க, ஃபுல்லாக பண்ணியிருக்காரு. அப்படியே இருக்கு பாருங்களேன் ஃபோட்டோ. ஆனால் உன் முகத்தை கொஞ்சம் காட்டினா இப்போ ஸ்கெட்ச் பண்ணின்னு இருக்காரு பாருங்க, பெயிண்டர். அவர் கையில் வச்சுன்னுக்கிற அந்த வாத்தை வந்து அப்படியே பண்ணுறாரு. இது இப்போ வந்து அது உள்ளே போய் ஏற போகிறோம். எப்படி இது மேலே இருக்குதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் ஃபுல்லாக அந்த பறவைங்களோடது எல்லாமே இருக்குது. அது எப்படி பறக்கிற மாதிரி அதெல்லாம் பெயிண்டிங்லேயே பண்ணியிருக்காங்க. இது பெரிய விஷயம். ஃபோட்டோஸ்லாம் எதுவுமே ஒட்டவே இல்லை, எல்லாமே பறவைங்க பெயிண்டிங்கில் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த இடம். இதை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கு, லைட் ஹவுஸ் உள்ள ஏறுற மாதிரி இருக்கு. சூப்பராக இருக்கு நிஜமாவே.
பாம்பு பாம்பு
அவ்வளோதான், மேலே வந்தாச்சு அந்த வியூவுக்கு.
பாம்பு.
சூப்பராக இருக்கு. எவ்வளோ பறவைங்கப்பா. அந்த பச்சை கலரே தெரியல, அந்த அளவு மறைச்சுன்னு இருக்குது எல்லாத்தையுமே. ஃபுல்லாக பறவைங்க இருக்குது, மரம் ஃபுல்லாகவே.
தண்ணி கொத்தா இருக்குது, கொத்தா.
இவ்வளோ பறவைங்க இருக்குதாப்பா.
எங்க அப்பா தான் டிராக்.
சோழிங்கநல்லூரில் அந்த சதுப்பு நிலத்தில் எவ்வளோ இருக்குமோ அதை விட டபுள் மடங்கு இல்லை ட்ரிபிள் மடங்கு இருக்குது. அவ்வளோ பறவைங்க இருக்குது, எல்லாம் பெரிய பெரிய பறவைங்க. இந்த இங்கே முனையில் ஒன்று இருக்குது, நான் கேமரா ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். இந்த பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது ஒரு ஒரு பறவையும். சூப்பராக இருக்குது. இப்போ இது ஆழம் வந்து 15 அடிக்கு மேலே இருக்குது போல். ஸ்கேல் வச்சுருக்காங்க கீழே. இந்த பாருங்க, ஸ்கேலு ஜூம் பண்ணுற பாருங்க, சூப்பராக இருக்குது.
பாரு வார்த்தை எப்படி பாரு.
நிறைய பேர் வந்து அந்த பைனாகுலர் வந்து ரெண்ட் எடுத்துன்னு வந்து பார்க்குறாங்க லாங்கில் இருக்கிற பறவையெல்லாம். இன்னும் எவ்வளோ தூரம் இது உள்ளே போகுதுன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது இந்த இடம். அவ்வளோதான், மேலே பார்த்து முடிச்சாச்சு. இப்போ கீழே போகிறோம். கீழே இன்னும் வேறு என்ன பிளேஸ் இருக்குது, எப்படி இருக்குது அதையும் பார்க்கலாம்.
இப்போ தான் வந்துன்னு இருக்காங்க நம்ம ஆளுங்கெல்லாம். நான் பாதி முடிச்சிட்டேன் பார்த்து. சும்மா வேறு லெவல் பா இது இந்த பிளேஸு. குழந்தைங்களாம், என் பையன் இப்போ 6 மாதம்தான். குழந்தைங்களாம் வந்தால் நிஜமாக ஜாலியாக இது நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்குங்க. ஃபேமிலியோடு வர்றது தான் எனக்கு தெரிஞ்சு இது சூப்பரான பிளேஸு. பசங்க வந்தால் கூட அந்தளவுக்கு என்ஜாய் பண்ண முடியுமான்னு தெரியல. ஆனால் அது ஃபேமிலியோடு வந்தால் நல்லாயிருக்கும். இது நல்லா இருக்குது இந்த பிளேஸு. சரியான கூலிங்கு, வெயிலே தெரியல அந்தளவுக்கு. இதோ பாருங்க, இந்த இடத்துலையும் ஒரு டேப் இருக்குது. ஃபுல்லாக இங்கே டேப்புங்க நிறைய வச்சுருக்காங்க. பரவாயில்ல, குடிக்கிற தண்ணி. கரெக்டாக வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு 10 அடிக்கு 10 அடிக்கு ஒரு டிஸ்டன்ஸில் வந்து டேப் வச்சுருக்காங்க. இங்கே தண்ணியும் வருது டேப்பில், அதுதான் பெரிய விஷயம். இது என்னத்துக்காக இது வச்சுருக்காங்கன்னு தெரியலையே இந்த குண்டு. ஏ பாத்ரூம் பாது. அப்படியே அந்த பறவையை வந்து அப்படியே தத்ரூபமாக அப்படியே வரைஞ்சிருக்காங்க. எந்த ஒரு பிசுறும் தட்டல. சூப்பராக இருக்குது. அப்படியே ஃபினிஷிங் அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக பறவைங்க அவ்வளோ அவ்வளோ பக்காவாக பண்ணியிருக்காங்க தத்ரூபமாக. இந்த பெயிண்டிங்லாம் பாருங்களேன், நிஜமாக சரியான ஃபினிஷிங் இதெல்லாம். வந்து பறவையை பார்க்குறது மட்டும் விஷயம் இல்லை, இவ்வளோ அழகாக தத்ரூபமாக வரைஞ்சிருக்காங்க. இதுவும் பெரிய விஷயம்தான். இதையும் பாருங்கள், நிறைய பேர் வந்து ஃபுல்லாக பெயிண்டிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிங்ஃபிஷர் பாருங்கள், தோறு பாருங்கள், சூப்பராக. நாரை, கொக்கு, மைனா, பறவைங்களோட என்னென்ன வகைகள்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே வரைஞ்சிருக்காங்க. இது வந்து வாத்து, தோறு பாருங்க, சூப்பராக இருக்குது. அதே மாதிரி எனக்கு நீச்சல் தெரியும், அதனால் நான் இறங்குறேன் அப்படின்லாம் இறங்காதீங்க. ஏன்னா இது ஃபுல்லாக சதுப்பு நிலம், நார்மல் மாதிரி கிடையாது. காலுகள் மாட்டிக்கிச்சுன்னா உள்ளே இருக்க வேண்டியது தான், வெளியில் வர முடியாது. யாருன்னா ஒருத்தர் வந்து தூக்கி விட்டால் தான் வெளியே வர முடியும். அதனால் அதையும் பார்த்துக்குங்க. நீச்சல் தெரியுன்றதுனால இறங்கி சாகசம் பண்ணுறேன்னு சாகசம் பண்ணாதீங்க. நிறைய கிணறு இருக்குப்பா இங்கே. பசங்களோட வந்திருந்தா குளிச்சிருக்கலாம். 1 2 2 கிணறு இருக்குது, பெரிய கிணறு. அது இருக்கு பாருங்க கிணறு. எனக்கு நான் அந்த வியூவில் வந்து காட்டுறேன், அந்த வியூ சூப்பராக இருக்குது, அங்கேருந்து காட்டுறேன்.
அக்கா, அந்த கிணத்துல குளிக்கலாமாக்கா? தண்ணி நல்லா இருக்கா? அப்பா, அந்த தண்ணி நல்லா இருக்காம்ப்பா கிணத்துல. பறவைகள் சரணாலயம் பக்கத்தில் ரெண்டு கிணறு இருக்குது. ரெண்டு கிணத்துலையும் குளிக்கலாமா, தண்ணியும் நல்லா இருக்குது சொல்கிறாங்க அந்த அக்கா. இந்த பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க லொக்கேஷனு. இங்கே ஒரு கிணறு இருக்குது, ரைட் ஹேண்ட் சைடில் இன்னொரு கிணறு ஒன்று இருக்குது. அதான் அங்கே ஒன்று இருக்குது, அது ஒன்று இருக்குது பாருங்க. மொத்தம் ரெண்டு கிணறு. அமைதியாக இருக்குது, மனசு அப்படியே அமைதியாக இருக்குது. அழகாக வந்தோமா, ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் உட்காந்துட்டு போனால் கூட எதுவுமே தெரியாது. மனசில் இருக்கிற கவலைங்க எல்லாம் போயிடும். அழகாக இந்த மாதிரி கம்முன்னு வந்து உட்காந்துட்டு போகலாம் ஃபேமிலியோடு வந்தால். ஆனால் பசங்களோட வந்தாலும் ஒரு ஜாலி தான். ஆனால் பசங்க சும்மா இருக்க மாட்டானுங்கல்ல, அது ஒரு விஷயம் இருக்குல்ல. இங்கே ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கேயும் ஃபுல்லாக உட்காந்துன்னு இருக்குது பறவைங்க. இங்கேயும் நல்லா இருக்குது. இங்கே எவ்வளோ பெருசுப்பா பறவை, கிட்டத்தட்ட 5 கிலோ 6 கிலோக்கு மேலே இருக்கும் போல் ஒரு ஒரு பறவையும். அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயமும் சொல்லணும். இது வந்து டஸ்ட்பின்னு, ஒரே ஒரு பிளாஸ்டிக்கு கூட கிடையாது. யாரோ ஒருத்தர் ஒரே ஒரு பிஸ்கெட் பாக்கெட் மட்டும் சாப்பிட்டு போட்டுருக்குறாங்க, வேறு எதுவுமே கிடையாது. இடம் க்ளீனாக இருக்குது, சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க இந்த பறவைகள் சரணாலயத்தை. அதே மாதிரி இந்த இடத்துக்கு வரீங்கன்னா பிளாஸ்டிக்கை தவிர்த்துருங்க. வெளியில் எதனா தின்பண்டம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா கூட சாப்பிட்டுட்டு அப்படியே கையோட வெளியிலேயே போட்டுட்டு வந்துருங்க, இங்கே உள்ளே எடுத்துன்னு வராதிங்க. ஏன்னா அவ்வளோக்கு அவ்வளோ பிளாஸ்டிக்கு இந்த குப்பை கிப்பை எதுவுமே இல்லாமல் பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதை மட்டும் பார்த்துங்க. அழகாக இருக்கிற இடம் அழகாகவே இருக்க விடுங்க. இந்த பாருங்க, இங்கே கூட வரைஞ்சுன்னு இருக்காரு ஒருத்தர். ஃபுல்லாக பெயிண்டிங் ஒர்க் நடக்குது போல், நல்லா இருக்கு. இப்போ லைட்டாக திரும்பி பாருங்கங்க. இந்த ஒரு பெயிண்டர் இங்கேயும் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணுறாங்க. அது இப்போ தான் பண்ணதா அது? இப்போ பாருங்க, இப்போ தான் பண்ணியிருக்காரு லெஃப்ட் ஹேண்ட் சைடில். இப்போ ரைட் ஹேண்ட் சைடில் அந்த வாத்து பண்ணின்னு இருக்காரு. சூப்பராக இருக்குது இதுவும். நிறைய இடத்துல பண்ணுறாங்கப்பா பெயிண்டிங்கை. பெயிண்டிங் ரீஒர்க் போல்.
ஏங்க பின்னாடி ஃபுல்லாகவே வயல் தாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இவ்வளோ நாள் இந்த இடத்துல நிறைய பசங்க கூட வந்து சுற்றி, ஆனால் இது உள்ளே வந்து நான் பார்க்காதது மிஸ் பண்ணிட்டேன் போல், பார்க்காம. இவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போவே இவ்வளோ கூலிங்காக இருக்குது. மழை டைம்லலாம் நான் பசங்களோட நிறைய வாட்டி சுற்றிருக்கேன் இங்கே. ஆனால் இந்த இடத்த எப்படி தான் மிஸ் பண்ணனே தெரியலையே, இவ்வளோ அழகாக இருக்குது. வேறு லெவல் பிளேஸு. இந்த செங்கல்பட்டு மாவட்டம் சைடில், காஞ்சிபுரம் மாவட்டம் இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு நிஜமாவே இது ஃபேமிலியோடு வந்து ஒரு நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல பிளேஸ் இது. பாருங்க குழந்தைங்க எவ்வளோ ஜாலியாக விளையாடின்னு பாருங்க. இங்கே எல்லாம் ஃபேமிலியோடு தான் வராங்க. ஃபேமிலியோடு வந்தால் தான் ஜாலியாக. இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியலையே, முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, இவ்வளோ இருக்குதே இடம், சூப்பராக இருக்குது நிஜமா பிளேஸு. வேறு லெவலில் இருக்குது இந்த இடம்லாம். இப்போ தான் பறவைங்க கொஞ்சம் பக்கத்தில் க்ளோஸ்அப்பில் இருக்கும்.
என்ன கூப்பிடலப்பா?
இந்த இடத்துல இருந்து பார்க்கலாம்.
இல்ல.
இந்த இடத்துல இருந்து வியூ சூப்பராக இருக்குது. அதுவும் இல்லாமல் இது கிணறா என்னன்னு தெரியல, கீழே இருக்கிறது பார்த்து வரணும். நீச்சல் தெரியாதவங்களுக்கு கஷ்டம், கிணறு தான், அதனால் பார்த்து வாங்க. இது பாருங்க மேலே ஒரு கட்டை ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. இது பாருங்க பறவைங்களை எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. பறவைங்க ஃபுல்லாக இருக்குது பறவைங்க இங்கே. அதுவும் ரொம்ப க்ளோஸ்அப்பு. அந்த நம்ம அந்த லொக்கேஷன் பார்த்தோம்ல, அது மேலே இருந்து பார்த்தோமே, அதை விட இது ரொம்ப க்ளோஸ்அப்பில் இருக்குது. இங்கே வந்து பார்த்தா சூப்பராக இருக்குது நிஜமாவே. இந்த பாருங்க எவ்வளோ பக்கத்தில் இருக்குது,
இல்ல, அதோட தலைமுறை ரெண்டு இருக்கு அதுல.
அவ்வளோ பறவைங்க இருக்குது. அது கால் வந்து எப்படி சொல்கிறதுனா, அந்த கால் வந்து ரோஸ் கலரில் இருக்குது அப்படியே. பாருங்க நல்லா தெரியும் பாருங்க வீடியோவில், நல்லா ரோஸ் கலரில் இருக்குது கால். அந்த தலைப்பகுதியிலேருந்து அந்த வாய்ப்பகுதி வரைக்கும் மஞ்சளாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த பாருங்க அந்த பறவை என்ன ஸ்பீடாக போகுது பாருங்க, ஃபுல்லாக இருக்குது. ஒரே ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன், இந்த மாதிரி பறவையை மாதிரி பறக்கணும் சந்தோஷமாக, கவலைங்களை மறந்து.
சூப்பராக இருக்குது பாருங்க பிளேஸு.
கண்டுபிடிச்சிட்டியா இல்லையா?
இந்த வருஷத்துலேயே எனக்கு நிறைய முக்கியமான இடம், எனக்கு பிடிச்ச மனசு பிடிச்ச எல்லா இடத்துக்குமே போயின்னு இருக்கேன்.
இருக்கா? இந்த சைடு ஹைட்டா இருக்கா? அதுல இருந்து நேரா அப்ப கால் காடு.
சூப்பராக இருக்குது நிஜமாவே.
இப்ப பாரு, அப்ப தெரியும்.
அவ்வளோதான், லாஸ்ட் எண்டு வந்துட்டோம், பக்கத்தில் வந்துட்டோம். இந்த இடத்துல வந்து அவ்வளோதான், க்ளோஸ் இது வரைக்கும். இதான் எண்டு. இந்த எண்டில் வந்து எதனா செவுரு மாதிரி கட்டி இந்த இடத்துல எதனா பெயிண்ட் பண்ணியிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா சும்மா மொட்டையாக இருக்குது, சும்மா செடிங்களாக வளர்ந்துருக்கு, அது மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப க்ளீனாக வயலுக்கு போகிற தண்ணிங்க இருக்குது, காவா இல்லை. ஓகேவா? அந்த சாக்கடை தண்ணி மாதிரிலாம் போல், காவா தான். கால்வாயின்னு சொல்லுவாங்க. அந்த கால்வாயில் வந்து தண்ணி க்ளீனாக ப்யூராக போகுது, வயலுக்கு போகிற தண்ணி. ஓகேவா? இது நீங்கள் குடிக்கலாம், குளிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் அசுத்தம் பண்ணுற பண்ணாதீங்க. சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், வேடந்தாங்கலை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பல நாள் சுற்றி பார்க்கணும்னு நினச்ச ஒரு இடத்த சுற்றி பார்த்தாச்சு. சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், வேறு லெவல் வியூ இது. முடிஞ்சிச்சு. உள்ளே வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. தமிழ்நாட்டில் 2 இடத்துல இருக்குது. ஒன்று இது ஒன்று, இன்னொன்று பழவேற்காடு ஒன்று. பழவேற்காடு வந்து நான் போனேன்னா கண்டிப்பாக நான் அதையும் நான் வீடியோ எடுத்து போடுறேன் நான். ஏன்னா அந்த சைடில் நான் அன்றைக்கி லோடு போகும்போது பீச் மட்டும் தான் எடுத்தேன், டைம் இல்லை, அதனால் வந்துட்டேன் நான். நான் போனேன்னா கன்ஃபார்ம் நான் பழவேற்காடு வீடியோவில் பறவைகள் சரணாலயம் நான் வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ வந்து வீடியோ கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸோட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன், அதுக்கான வீடியோ இப்போது. அதே மாதிரி போகும்போது இந்த சைடில் நான் கிராஸ் பண்ணி போயிட்டேன். வியூ பாயிண்ட்டு மொத்தம் வியூ பாயிண்ட் வந்து 2-3 இடம் கட்டி வச்சுருக்காங்க. மேலே டாப் ஒன்று, இது அதை விட கொஞ்சம் கம்மி. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் இன்னொரு இடம் காட்டினால அது ஒன்று. மொத்தம் 3 பாயிண்ட் இருக்குது பார்க்கறதுக்கு. பறவை ஏதோ பறந்துருக்கு பாருங்க. இது கருப்பு கலரில் இருக்குது, நார கொக்குன்னு ஆனன்னு தெரில. சூப்பராக இருக்குது.
அந்த அண்ணா வந்து கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்சம் பேக்ரவுண்ட்லாம் போட வேண்டியது இருக்காம். பாருங்க, நம்ம போகும்போது பார்த்தோம்ல, அந்த க்ரீன் கலர்லாம் இல்லாமல் இருந்தது. இப்போ பாருங்க, க்ரீன் கலர்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டாரு.
பேக்ரவுண்ட் போடணும்.
பேக்ரவுண்ட் மட்டும் போடணுமா? கொஞ்சம் முகத்தை கட்டினா. உங்கள் பேர்?
குமார்.
குமார். வேடந்தாங்கல்ல வந்து இந்த பறவைகள் சரணாலயத்துள்ள இந்த பெயிண்டிங் பண்ணுறாங்க அப்படியே நேச்சுரலாக.
ரவி ஆர்டிஸ்ட் கொஞ்சம் ஆர்டரு.
அவர் பேர் என்ன?
ஓனர் பேர் ரவி ஆர்டிஸ்ட்டு.
ம்.
அவர் வந்து பாண்டிச்சேரியில் தான் வந்துக்கிறான். இன்றைக்கி தான் வந்துக்கிறான்.
பாண்டிச்சேரியிலேருந்து குரூப்பாக வந்திருக்கீங்க.
ஆமாம், அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறேன் வந்துக்கிறேன் இன்றைக்கி தான்.
Okay okay.
Sir அங்கே தான் வரைஞ்சிங்கிறது.
அதான் அங்கே ஒருத்தர் இருக்கார் அவரா?
ஆ, ப்ரௌன் கலர் ஷர்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
அவர்கிட்ட சார்ட்டு சொல்லுங்கள்.
ம். இல்லை இல்லை, வரும்போது வீடியோ எடுத்துன்னு தான் வந்தேன் நான்.
பரவாயில்ல சார், அவர் தான் ஓனர்.
சரி சரி, ஓகேண்ணா.
Thanks sir.
ம். இப்போ பெயிண்டிங் வந்தால் இவங்களை யூஸ் பண்ணிங்க. நல்லா அப்படியே அந்த நேச்சுரலாக அப்படியே இருக்குது, கொஞ்சம் கூட மாறவே இல்லை.
இல்லை சார், சார்ட்டு ஒரு வார்த்தை சொல்லுங்கள் நல்லா.
இல்லை இல்லை, நான் வரும்போது வீடியோ எடுத்துன்னு தான் வந்தேன் நான்.
இல்லை இல்லை, அங்கே ஃபஸ்ட் பேர் தான் வரையறான். அவர் வந்து பார்க்கல, ஒன்றும் பார்க்கல.
ம். சரி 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 சரி.
Thanks sir.
ஓ, இவர் ஃபினிஷ் பண்ணிட்டு வந்து அவர் வந்து வந்து பார்ப்பாரான், செக் பண்ணுவாரான் கரெக்டாக இருக்காளான்ட்டு.
பாப்பா நீ தான் வந்துக்கிறேன்.
ம், சரிண்ணா. பக்காவாக இருக்குது ஃபினிஷிங்.
என்குமார் பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்காங்களாம்பா அவங்க எல்லாருமே. இந்த சைடில் அந்த கொக்கு வந்து தண்ணியில் தலை வச்சு எடுக்கிற மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. அப்படியே நேச்சுரலாக இருக்குது பாருங்க. தண்ணி எப்படி செதறினா, அந்த கொக்கு தண்ணி உள்ள விட்டுட்டு தலையை செதறிச்சுன்னா எப்படி இருக்கும், உதறிச்சுன்னா அதே மாதிரி அப்படியே நேச்சுரலாக பண்ணியிருக்காங்க பாரு தண்ணி. சும்மா வேறு லெவல் ஃபினிஷிங்.
ஓட்டம் போகிறோம்.
அப்படின்னா இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இந்த பாருங்க. 6 மாதம் இப்போ அவருக்கு. நாளைக்கு இந்த வீடியோவை அவரே பார்த்தாருன்னா கூட நான் எவ்வளோ சின்னதாக இருக்கேன் பாருப்பா அப்படின்னு சொல்லுவான். இப்போ இங்கே பாருப்பா, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. எங்கெங்கேயோ வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிறான். நம்ம வந்து அந்த சைடில் பார்த்த அந்த பெரிய பறவைங்க எல்லாமே இப்போ இந்த சைடில் வந்துடுச்சு. நிழல் நிறைய இருக்குது. இந்த பாருங்க எவ்வளோ பெருசாக. இந்த பாருங்க அந்த பறவை அந்த ரெக்கையை விரிக்குது பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. அது பாருங்க, அது பாருங்க, சரியான பெருசு ரெக்கை. சூப்பராக இருக்குப்பா. தோ தோ தோ, தோ போது பாருங்க, எவ்வளோ பெருசு பாருங்க. அவ்வளோதான், ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. நம்ம இப்போ வந்து வெளியே போகிறோம்.
சூப்பராக இருக்குது நிஜமாகவே. வேடந்தாங்கல் வேறு லெவலு. நம்ம வந்து இந்த கடையில் வந்து டீயும் அதுக்கப்புறம் பஜ்ஜியும் சாப்பிட்டோம். நம்ம கேட்டதுக்கு அப்புறம் தான் போட்டே கொடுத்தாங்க இந்த அக்கா. அக்கா, கடை பேர் என்னக்கா?
SBS tea stall.
உங்கள் பேர்?
லட்சுமி சேகர்.
எத்தனை வருஷம் கடை இது?
நாங்கள் இது இங்கே 30 வருஷமாக வச்சுருக்கோம்.
30 வருஷமாக இருக்குதான்ப்பா வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்தில்.
நாங்கள் இதே ஊர் தான், இதே ஊர் தான்.
இதே சொந்த ஊராம்.
பிறந்தது வளர்ந்தது என் புருஷன் எல்லாம் நாங்கள் இதே ஊர் தான்.
ம்.
ஆமாம், இங்கே தான் கடை.
வந்தால் அந்த கடையில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு.
சாப்பாடையாக செய்து தருவேன், செய்து தருவேன்.
சாப்பாடு ஆர்டர் சொன்னால் உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வரதுக்குள்ளே செஞ்சு தருவீங்க.
ஆமாம், வரத்துக்குள்ளே அவங்க என்ன கேட்குறாங்களோ ரெடி பண்ணி தருவேன்.
சரி சரி
என்ன ரைஸ் என்ன சாப்பாடு கேட்டாலும் தருவேன்.
சரி.
ஆமாம்,
சாப்பாடு எது கேட்டாலும் நீங்கள் உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வரதுக்குள்ளே அவங்க செஞ்சு தருவாங்களாம். சொல்லுக்கா.
ஏதோ இங்கே வரவங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவி கொடுத்து உதவுவேன் நான். இங்கே கூகுள் பே செல்லுலலாம் பைசா கிடையாது.
ஓகே. ம்.
ஏதோ கையில் காசு கொடுத்தேன்னா அவங்க என் செல்லுக்கு அனுப்பிச்சிடுவாங்க, அவ்வளோதான்.
Okay okay. இங்கே வந்து நான் போன தடவை இந்த ட்ரிப்பு தனுஷ்கோடி அந்த திருச்செந்தூர்லாம் போனல, நிறைய இடத்துல வந்து அந்த ஸ்கேனர் எதுவுமே கிடையாது, ஃபோன்பே ஜிபே எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த கடையில் வந்து நீங்கள் ஃபோன்பே ஜிபே எதனா வச்சுருந்தீங்கன்னா இந்த அக்காவுக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா அவங்க கேஷாக தராங்களாம். பார்த்துங்க. ஏன்னா இங்கே நிறைய கடையில் வந்து ஸ்கேனர் கிடையாது இங்கேயே, அதனால் அதை பார்த்துங்க. இங்கே வந்து காலிஃப்ளவர் பகோடா சொல்லியிருந்தோம்ல, அது போட்டாச்சு. அவங்க வந்து அந்த காலிஃப்ளவர் பகோடா போட்டு ஆனியன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளோட இதை ஆட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறது நல்லா இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்கிறேன். நல்லா இருக்கு மிளகாத்தூள், அவங்க வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் நல்லா இருக்கு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அவங்க கேட்டதுக்கு அப்புறம் தான் போட்டு தராங்க ஃப்ரெஷ்ஷாக. இதுதான் அந்த கடை வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. இந்த வீடியோ வந்து இதோட க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இன்னும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.